தாம்பரம் அருகே தனியார் நிறுவனங்களின் பராமரிப்பில் உள்ள குடியிருப்புகளில் இருந்து வெளியேறும் கழிவு நீரால் மாசடைந்த குடிநீர். இதே நிலைமை நீடித்தால் குடும்ப அட்டைகளை அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப் போவதாக அப்பகுதி மக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை தாம்பரம் அடுத்த நெடுங்குன்றம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஆலப்பாக்கத்தில் எஸ் எஸ் எம், டிவிஎஸ், எமர்லாண்ட் போன்ற தனியாருக்கு சொந்தமான அடுக்குமாடி குடியிருப்புகள் உள்ளன. இங்கு ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த குடியிருப்புகளிலிருந்து கடந்த ஐந்து வருடமாக தாங்களாகவே கால்வாய்கள் அமைத்து அப்பகுதியில் உள்ள ஏரிக்கு கழிவுநீர் செல்லும் வழி ஏற்படுத்தி உள்ளனர். இதனால் மப்பேடு புத்தூர் ஏரி கடுமையாக மாசடைந்துள்ளதால் அப்பகுதியில் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஏரியை சுற்றியுள்ள கிராமங்களில் வசிக்கும் மக்களுக்கு குடிநீர் ஆதாரமாக திகழ்ந்து வந்த ஏரி நீரை பயன்படுத்த முடியவில்லை என்று கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் அப்பகுதியில் உள்ள சிறிய விவசாய நிலங்களும் கழிவுநீர் வெளியேற்றத்தால் பயிர்கள் சேதமடைந்து வருவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். தொடர்ந்து கழிவுநீரால் துர்நாற்றம் வீசுவதாகவும் கொசு தொல்லை அதிகளவில் இருப்பதால் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் நோய்வாய்ப்பட்டு ஏற்படுவதாகவும் அதில் வசிப்பவர்கள் தெரிவித்துள்ளனர். கழிவுநீரை முறையாக கால்வாய்கள் அமைத்து மாற்று பாதையில் கொண்டு செல்லும்படி ஊராட்சி தலைவர் வனிதா ஸ்ரீனிவாசன், செங்கல்பட்டு எம்எல்ஏ வரலட்சுமி மதுசூதனன், மாவட்ட ஆட்சியர் ராகுல்நாத் ஆகியோரிடம் மூன்று வருடங்களாக இது குறித்து புகார் அளித்தும் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று வேதனை தெரிவித்தனர். இதே நிலைமை நீடித்தால் வரும் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணித்து குடும்ப அட்டையை அரசாங்கத்திடம் வழங்கப் போவதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் அரவிந்த். நாங்கள் இங்கே ஆலப்பாக்கம் நெடுங்குன்றம் பஞ்சாயத்துக்கு சேர்ந்த மப்பேடுங்கிற கிராமத்தை ஒட்டி இருக்கோம். சிஸ்டி வில்லாஸ்ன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு அடுக்கு குடியிருப்புகள் இருக்குது. எங்களோட மெயின் பிரச்சனை இன்றைக்கி என்னென்னா, கழிவு நீரை வந்து மழைநீர் வடிகால் வாய்க்காலில் வந்து விட்டுட்ருக்காங்க. இது விடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் இருக்கிற தனியார் அடுக்குமாடி குடியிருப்புகளான எஸ்எஸ்எம், டிவிஎஸ், ஈஷா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிட்டத்தட்ட நாலாயிரம் டு ஐந்தாயிரம் குடும்பங்கள் இருக்காங்க. அவங்களோட நல்ல கழிவு நீரையும் வந்து அவங்க சுத்திகரிக்காமல் அப்படியே வந்து இந்த மழைநீர் வடிகால் வாய்க்காலில் வந்து விட்டுட்ருக்காங்க. ஸோ இதனால் எங்களுக்கு வந்து எங்கள் குடியிருக்கிற நாங்கள் வந்து இங்கே இருக்கிற அடுக்குமாடி எங்கள் தனியார் குடியிருப்புகள் ஒரு முந்நூறு குடும்பங்களும், பக்கத்தில் பின்னாடி இருக்கிற இந்த புத்தூர் ஏரி இருக்குது. இந்த புத்தூர் ஏரியை நம்பி புத்தூர் மப்பேடு கிராமங்களில் வந்து ஒரு ஆயிரம் குடும்பங்களுக்கு மேலே வந்து இங்கே வசிக்கிறாங்க. அவங்களோட நீர் ஆதாரமும் இதுதான்.
நிலத்தடி அவங்க கிணறும் வந்து நல்ல தண்ணீர் பயன்படுத்துகிற கிணறும் வந்து இந்த ஏரியை ஒட்டியே இருக்குது. இதை நம்பி தான் வந்து கால்நடைகளும் அந்த ஊர் மக்களும் நிறைய பேர் இருக்காங்க. இது கலெக்டருக்கு, சிஎம் செல்லுக்கு, பஞ்சாயத்தில் எல்லாத்துக்கும் வந்து நாங்கள் வந்து மனுக்கு மேலே மனு கொடுத்து பார்த்துட்டோம். எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கலை. எடுத்தாலும் வந்து டெம்பரவரியாக வந்து மண்ணை போட்டு மூடுறது, திருப்பி எடுத்துகிட்டு இருக்காங்க. நாங்கள் இதுக்கான வீடியோ ஆதாரங்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா நைட்டு வந்து நாங்கள் எல்லாம் போனதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு மேலே இந்த எஸ்எஸ்எம் நகர்லேருந்து அவங்களோட சுத்திகரிக்கப்படாத கழிவுநீரை வந்து மோட்டாரை வச்சு பம்ப் பண்ணி வெளியில் விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஆட்சியரோ அல்லது முதல்வரோ அவர்களோ வந்து இதுக்கு உடனடியான நடவடிக்கை எடுத்து இதை வந்து எங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கணும். ஏன் போச்சுன்னா நாங்கள் வந்து இதை என்ன பண்ணுறதுன்னு கலந்து ஆலோசிச்சுட்டு நாங்கள் வந்து எங்களோட ரேஷன் கார்டவே கொடுக்கலாங்கிற மனநிலைக்கு போயிட்டோம். அந்த அளவுக்கு வந்து எல்லாரும் இருக்கும். என் பேர் அரவிந்த் சார்.
ஒரு கடந்த எட்டு வருஷமா இந்த இங்கே தான் இருக்கிறோம். அப்போ இங்கே வந்தபோதெல்லாம் இந்த ஏரி வந்து எங்கள் வீட்டு ஆளுங்கெல்லாம் குளிக்கிற அளவுக்கு ரொம்ப சுத்தமான தண்ணியாக இருந்தது எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன். பட் இப்போ இந்த ஏரிக்கிட்ட போனோம்னா உள்ளே நுழைய கூட முடியல. அவ்வளோ வந்து ஃபுல்லாக குப்பை. அது பத்தாதுன்னு பார்த்தா ஒரு மூணு கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு ஐயாயிரம் வீடுகள் இருக்குது இங்கே வந்து. அந்த வீட்டில் இருக்கிற அந்த அந்த அங்கேருந்து வர அந்த கழிவு தண்ணியை ஃபுல்லாமே அவங்க என்ன பண்ணுறாங்க, சுத்திகரிப்பே பண்ணாமல் எஸ்டிபி பிளான் போட்டிருக்காங்க. பட் அதை யூஸ் பண்ணாமல் வெறும் கழிவு தண்ணியை மட்டுமே கொண்டுட்டு வந்து இந்த மழைநீர் மழைநீர் வடிகால் வாய்க்கால்னு போட்டிருக்கிறோம். அது வந்து மழைநீர் போகிறதுக்கு மட்டும்தான் நம்ம போட்டிருக்கிறோம். அது மழைநீர் போணுச்சுன்னா அந்த ஏரியில எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதுக்காக நாங்கள் விட்டு வச்சதை இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அதில் கழிவு நீரை கொண்டு வந்து கலந்து அந்த மழைநீர் வடிகால் வாய்க்கால கழிவு நீரை கலந்து விடுறாங்க. ஸோ அந்த கழிவு நீர் என்ன பண்ணுது, நேராக அந்த ஏரியில போய் பாதிக்குது. ஏரி ஃபுல்லாமே இப்போ அந்த ஏரியை எடுத்து இப்போ நம்ம சாம்பிள் டெஸ்ட் பண்ணோம்னா தெரியும் அது ஃபுல்லாக எவ்வளோ ஹசார்டாக இருக்குது அப்படிங்கிறது வந்துட்டு. அந்த அளவுக்கு வந்து அந்த ஏரி வந்து ஃபுல்லாக அந்த ஏரியை வந்து டேமேஜ் பண்ணிட்டாங்க.